அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த மேச ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த ராசிக்காரங்க ரொம்ப துடிப்பானவங்க, ரொம்ப நியாயவாதிகளும் நீதிமான்களும் கூட, வலுவான நோக்கமுடையவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க எடுக்கிற முடிவு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே பல கோணங்களில் ஆராய்ந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பத்து பேரும் மேசராசி அன்பர்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த குடும்பத்தோட தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது அவங்கள தேடி வந்துடும். அது வே ச வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, குடும்பத்துலையா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா அந்த தலைமை பொறுப்பு தானாக தேடி வந்து அமைஞ்சிரும். சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும், இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா? இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நன்மை நடக்க போதா? என்ன ஒரு விஷயம் செய்யணும், எந்த கடவுளை வழிபடணும், இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க. உங்களுடைய சுய ஜாதகங்களை வைத்து தான் ஓரளவுக்கு கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். அதனால் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கரெக்டாக அவர் வந்து கணிச்சு சொல்லுவார். நல்ல ஒரு சொல்யூஷனும் உங்களுக்கு வழங்குவார். சரி, வாங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, விருச்சிகத்தில் பயிற்சியாக உள்ள சூரிய பகவான் அங்குள்ள புதனோட சேர்க்கை நடைபெற இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் தனுசு ராசியிலும் குரு ரிஷப ராசியிலும் என கிரகங்கள் கிரக பரிவர்த்தனைகள் நடைபெறதுனால நிறைய யோகங்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கிரக சேர்க்கை, கிரக மாற்றங்கள் இது எல்லாமே நிறைய நன்மையை ஏற்படுத்தும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. நல்ல ஒரு சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியை சேர்ந்தவங்க இந்த டிசம்பர் மாதம் ஒரு கலவையான பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்க ரொம்ப போராடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த போராட்டம்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னே சொல்லலாம். பணியிடத்துல கூட நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பணியிடத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட செயல்பட்டவங்கெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். புத்திசாலித்தனமும் தெளிவான முடிவும் இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக அணுகுவீங்க. அது மற்றவங்களுடைய கண்ணுக்கு ரொம்ப பாராட்டுற மாதிரியே இருக்கும். உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதி சிக்கல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடுதலாக உழைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். டிசம்பர் மாதம் இரண்டாம் பாதி திட்டமிட்ட வேலையை கரெக்டான நேரத்தில் மு முடிச்சுட்டு மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மூலியமாக கூட ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீதிமன்ற வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்கள் துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஒருவருக்கொருவர் அனுசரித்து நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. தெளிவான முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாகவும் நன்மையாகவும் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுடைய செயலுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செ வேலைக்கு செல்கிற பெண்களுக்கெல்லாம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த டிசம்பர் மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. நிறைய மாற்றங்களை நீங்களே சந்திப்பீங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்ல யோகமான மாதமாக அமைய நீங்கள் இதை மட்டும் செய்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் முருகப்பெருமான். நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா இன்னும் நன்மைகள் நிறைய கிடைக்கும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். கேது இதுவரை உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியை உண்டு பண்ணியிருப்பார். இனி அவரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தியாக்குவார். அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இந்த மாதத்தில் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்தில் பல சாதனைகள் நீங்கள் செய்ய இருக்கீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கால பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களுமே திட்டமிட்டு செயல்படுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிங்க. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதாரத்தில் இருந்த அந்த பிரச்சனையை எல்லாமே சரி செய்வார். உற்பத்தி பலம் இந்த டிசம்பர் மாதத்திலிருந்தே படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சூரிய பகவான் மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அரசு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அரசாங்க ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று ரெண்டாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம்.
கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால செயலில் கொஞ்சம் நிதானம் இருக்கிறது நல்லது. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எதிர்பாராத அளவுக்கு நான் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு நீங்கள் சலுகைகள்லாம் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் கரெக்டான டைமில் வராமல் கொஞ்சம் தாமதமாக வரும். கேது பகவான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். வேலையை கரெக்டான டைமில் முடிச்சிருங்க. அதே மாதிரி அரசாங்கம் சம்மந்தமான வேலை இருந்தது அப்படின்னா அதை கரெக்டான டைமில் முடிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்து சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.